ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வாங்க, என்னோடய முடியின் ரகசியத்தை பற்றி நீங்கள் கேட்டீங்க, அதை பற்றி நான் சொல்லலான்னு தான் இன்றைக்கி வந்தேன். இப்போ தான் தலைக்கு குளிச்சுட்டு வந்தேன். நம்ம முடிய எவ்வளோ சாஃப்டாக கருப்பாக இருக்குன்னு பாருங்கள். நான் வந்து ஒரு எண்ணெய் தேய்ச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ காலங்காலமாக அந்த எண்ணெய் தான் நான் தேய்க்கிறேன். இப்போ புதுசாகவும் ஒரு எண்ணெய் வாங்கிட்டு வந்தேன். அந்த எண்ணெயும் தேய்க்கிறேன் பாருங்கள். நான் ரொம்ப பயந்து பயந்து தான் வாங்கிட்டு வந்தேன் இங்கேருந்து. அந்த எண்ணெய் இப்போ நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். நேற்று மல்லிகைப்பூ வச்சுருந்தேன் தலையில். மல்லிகைப்பூ வச்சுட்டு நான் குளித்தேன். அவ்வளோ வாசமாக இருக்குது என்னோடய முடி வந்து இப்போ. அது மாதிரி நீங்களும் ஒரு நாளைக்கு எங்கே ஃபங்க்ஷன் போகணுன்னா தலையில் மல்லிகைப்பூ வச்சுட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு நீங்கள் போங்க, அப்படியே வாசமாக இருக்கும் உங்கள் முடி வந்து. நான் பாருங்கள், நல்லா அடர்த்தியாக நல்லா வளர்ந்துருக்குது என்னோடய முடி வந்து. இப்போ நான் ஒரு எண்ணெய் காய்ச்சி வச்சுருக்கிறேன். அந்த எண்ணெய் தான் நான் தேய்க்கிறேன். அது இல்லாமல் இப்போது ஒரு எண்ணெயும் வாங்கிட்டு வந்திருக்கேன் கடையிலேருந்து. அந்த எண்ணெயும் நான் தேய்ச்சிக்கிட்டு இருக்கிறேங்க. என்னோடய முடி இந்த சைடில் ஃபுல்லாகவே இதுக்கு முன்னாடி ரொம்ப நரைச்சிருந்துச்சி. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, ரொம்ப நரைச்சிருக்கு, ஃபங்க்ஷனுக்கெலாம் போனோம்னா எப்படி ரொம்ப அசிங்கமாக இருக்குமேன்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஆனால் அது வந்து என்னடான்னா, நான் ஒரு நாட்டு மருந்து கடையிலேருந்து தான் நான் வாங்கிட்டு வந்தேன், தமிழ் மருந்து கடையிலேருந்து. அந்த எண்ணெய் யூஸ் பண்ணினேன். ஒரு நாள் தான் யூஸ் பண்ணேங்க. அது வந்து ஒன்றும் டையோ வேறு எதுவுமே கிடையாது, வெறும் எண்ணெய் தான் அது யூஸ் பண்ணினேன். பாருங்கள், ரொம்ப கருப்பாக நல்லாயிருக்கு. அதை வந்து நரைச்ச முடியே தெரியலை, ரொம்ப அழகாக நல்லா கருப்பாக இருக்குது. ஒரு நாள் தடவி 2-3 நாள் நல்லா ஊற வச்சுருந்தேன் நான். அதுக்கப்புறம் தான் நான் தலைக்கு குளித்தேன். இன்றைக்கி நான் வெறும் எண்ணெய் போடாமல் வெறும் ஷாம்பு போட்டு தான் நான் குளித்தேன். அதனால ரொம்ப சூப்பராக சாஃப்டாகவும் இருக்குது. நான் முன்னாடியெல்லாம் வெறும் ஷாம்பு போட்டு எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு ஷாம்பு போட்டு வெறும் ஷாம்பு போட்டு மட்டும் குளிப்பேன். ரொம்ப ட்ரையாக இருக்கும். இந்த வாட்டி எனக்கு ரொம்ப ட்ரையெல்லாம் கிடையாது, நல்லா தான் இருக்குது. ஏன்னா அந்த எண்ணெய் இப்போ நான் தேய்ச்சிக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் அந்த எண்ணெய் வந்து நான் ஒரு நாள் தான் தேய்ச்சேங்க. அதனால் ரொம்ப பாருங்களேன், என்னோடய முடி பாருங்கள், ரொம்ப சைனிங்காக இருக்குது. நான் என் முகத்துக்கு வந்து பீட்ரூட் ஜூஸ் தடவுனேன். என்னோடய முகம் வந்து ரொம்ப கருமையாக இருந்துச்சு, அதனால போட்டேன். என் உதட்டில் எல்லாம் பாருங்கள், நான் போட்டேன், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நீங்களும் அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பீட்ரூட் ஜூஸ் போடுங்க. இங்கே பாருங்கள், என்னோடய முடி ரொம்ப சைனிங்காக கருப்பாக. ஃபஸ்ட்டெல்லாம் அந்த கருப்பாகவே இருக்காதுங்க, ரொம்ப கொஞ்சம் செம்பட்டையாக இருக்கிற மாதிரியே இருக்கும். இந்த எண்ணெய் யூஸ் பண்ணதுக்கப்புறம் கருப்பாக இருக்குது பாருங்கள். இந்த எண்ணெய் தாங்க அது. இந்த எண்ணெயை நல்லா பார்த்துக்கிறேங்க. இந்த எண்ணெயும் நான் காய்ச்சி வச்சுருக்கிறேன், வீட்டிலையே தயாரித்து வச்சுருக்கேன். இந்த எண்ணெய் வந்து 2 எண்ணெயுமே நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். என்னோடய முடி நல்லா இருக்குது.
இந்த பார்த்துக்கிறேங்கங்க இந்த எண்ணெய் தான். நீங்களும் இதே எண்ணெயை இந்த மாதிரி எண்ணெய் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். வீட்டிலே காய்ச்சியும் யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் வீட்டிலே தயாரித்து யூஸ் பண்ணுங்கள். வேறு எதுவும் நீங்கள் யூஸ் பண்ண வேண்டாம். ரொம்ப கருமையாக ரொம்ப நல்லா இருக்குதுங்க. பாருங்கள் எவ்வளோ நீளத்துக்கு என்னோடய முடி வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். எனக்கே என்னோடய முடி இப்போ வந்து ரொம்ப பிடிச்சிருக்குது. ஏன்னா எனக்கு பாருங்க கொண்டை போடுறதுக்கு நல்லா இருக்குது. எனக்கு முடி வந்து சாஃப்டாக இருக்குதா, கருப்பாகவும் ஆயிடுச்சு நல்லாவே. எனக்கு அதெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு. எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாலாம் கேட்டாங்க, என்ன முடி கருப்பாயிடுச்சு கருப்பாயிடுச்சு. நான் டையோ எதுவுமே நான் தடவலைங்க. உண்மையில் நான் தடவுனது எண்ணெய் தான். உண்மையிலே நம்ம வீட்டில் காய்ச்சிருமே அதே மாதிரி எண்ணெய் தான் நான் காய்ச்சி தான் தடவுனேன். என்னோடய முடி ரொம்ப கருப்பாக இருக்குது. எப்போவுமே யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். என்னோடய முகமும் நல்லா கருமையெல்லாம் போய் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குதுங்க. அது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு.